Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் சோசியல் புக்கில் இருக்க லாஸ்ட் டைம் ரிவிஷன் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி எயித் ஸ்டாண்டர்ட் வந்து சயின்ஸ் அண்ட் சோசியல் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. சயின்ஸ் வந்து இப்போ கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கு கீழே வந்து இந்த சோசியலும் வந்து அடுத்ததாக கொடுக்குறோம். ரெண்டுமே வந்து ரிவிஷன் கொஸ்டின்ஸ் வந்து படிச்சிருங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா டென்த்து, நைன்த்து, இதோட எயித்து மூணு ஸ்டாண்டர்டுக்குரிய ரிவிஷன் கொஸ்டின்ஸ் லாஸ்ட் எயித்தில் படிக்க வேண்டிய கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்தாச்சு. நீங்கள் இன்னும் அதை டிஸ் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்குரிய கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முதல் எதிர்ப்பு யாரால் ஏற்பட்டது? ஆன்சர் புலித்தேவர். விஸ்வநாதர் மதுரை நாயக்கராக பதவியேற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. விஸ்வநாதரின் அமைச்சர் யார்? ஆன்சர் அரியநாதர். விஸ்வநாத நாயக்கர் பாளையக்காரர் முறையை ஏற்படுத்திய ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. விஸ்வநாத நாயக்கர் பாளையக்காரர் முறையை ஏற்படுத்த உதவி செய்தவர் யார்? ஆன்சர் அமைச்சர் அரியநாதர். நாடு எத்தனை பாளையங்களாக பிரிக்கப்பட்டது? ஆன்சர் எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக. கிழக்கு பாளையங்களில் இருந்த நாயக்கர்கள் யாரின் கட்டுப்பாட்டின் கீழ் ஆட்சி செய்தனர்? ஆன்சர் கட்டபொம்மன். மேற்கு பாளையங்களில் இருந்த மறவர்கள் யாரின் கட்டுப்பாட்டில் கீழ் ஆட்சி செய்தனர்? ஆன்சர் புலித்தேவர். இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சி எதிர்ப்பதில் தமிழ்நாட்டில் முன்னோடியாக திகழ்ந்தவர் புலித்தேவர். நெற்கட்டும் செவல் போன்ற பாளையத்தின் பாளையக்காரர் புலித்தேவர். இந்தியாவில் ஆங்கிலேயருடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர் யார்? ஆன்சர் புலித்தேவர். ஆங்கிலேயர்களை எதிர்க்க பாளையக்காரர்களின் கூட்டமைப்பை உருவாக்க முயன்றவர் புலித்தேவர். கலெக்டர் காலின் ஜாக்சன் தன்னை எங்கு வந்து சந்திக்குமாறு வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு அழைப்பு அனுப்பினார்? ஆன்சர் ராமநாதபுரத்துக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மன் வரி கணக்கு சரிபார்த்த பின்பு செலுத்த வேண்டிய பாக்கி தொகை எவ்வளவு இருந்தது? ஆன்சர் ஆயிரத்தி எண்பது பகோடாக்கள். ஜாக்சனுக்கு கலெக்டராக நியமிக்கப்பட்டவர் யார்? பதிலாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer S R Lushington. தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் கூட்டமைப்பை உருவாக்கியவர் மருது சகோதரர்கள். தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் கூட்டமைப்பில் இணைய மறுத்த ஒரே ஒரு பாளையம் எது? ஆன்சர் வந்து சிவகிரி பாளையம். எங்கு நடந்த சண்டையில் சிவசுப்பிரமணியம் கைது செய்யப்பட்டார்? ஆன்சர் கல்லர்பட்டியில் நடந்த சண்டையில். கட்டபொம்மன் எங்கு தப்பி சென்றார்? ஆன்சர் புதுக்கோட்டைக்கு. களப்பூர் காடுகளில் கட்டபொம்மனை கைது செய்து ஆங்கிலேயர்களிடம் ஒப்படைத்தவர் யார்? ஆன்சர் புதுக்கோட்டை ராஜா விஜய ரகுநாத தொண்டைமான். சிவசுப்பிரமணியம் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? ஆன்சர் நாகலாபுரத்தில்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? ஆன்சர் கயத்தாறு பகுதியில். வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. வேலுநாச்சியார் யாரின் உதவியுடன் சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றினார்? ஆன்சர் மருது சகோதரர்களின் உதவியுடன். இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் பெண் அரசி வேலு நாச்சியார். கட்டபொம்மன் மறைவுக்கு பிறகு அவருடைய சகோதரர் ஊமைத்துரையும் மற்றவர்களும் அடைக்கலம் கொடுத்தவர் யார்? ஆன்சர் மருது சகோதரர்கள். பிப்ரவரி ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு ஊமைத்துரையும் செவத்தையாவும் எந்த சிறையில் இருந்து தப்பி கமுதிக்கு வந்தனர்? ஆன்சர் பாளையங்கோட்டை. கமுதியில் இருந்த ஊமைத்துரையும் செவத்தையாவும் தனது தலைநகர் சிறுவயலுக்கு அழைத்து சென்றவர் யார்? ஆன்சர் சின்ன மருது. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு திருச்சிராப்பள்ளி பிரகடனம் என்றழைக்கப்பட்ட சுதந்திர பிரகடனம் ஒன்றை வெளியிட்டவர்கள் யார்? ஆன்சர் மருது சகோதரர்கள். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இந்தியர்களை ஒன்று சேர்க்கும் முதல் அழைப்பாக இருந்தது திருச்சிராப்பள்ளி பிரகடனம். இந்த அறிவிப்பின் ஒரு நகல் ஆற்காட்டு நவாப்பின் அரண்மனையான திருச்சி கோட்டை சுவரிலும் மற்றொரு நகல் ஸ்ரீரங்கம் கோவிலிலும் ஒட்டப்பட்டது. சிவகங்கையை ஆங்கிலேயர்கள் இணைத்து கொண்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று. மருது சகோதரர்கள் எங்கு தூக்கிலிடப்பட்டனர்? ஆன்சர் திருப்பத்தூர் கோட்டையில். மருது சகோதரர்கள் எந்த ஆண்டு தூக்கிலிடப்பட்டனர்? ஆன்சர் ஆயிரத்தி ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலுல. ஊமைத்துரை மற்றும் செவத்தையா எங்கு தூக்கிலிடப்பட்டனர்? ஆன்சர் பாஞ்சாலங்குறிச்சியில். எழுபத்தி மூன்று கிளர்ச்சியாளர்கள் எங்கு நாடு கடத்தப்பட்டனர்? ஆன்சர் மலேயாவில் உள்ள பினாங்கு நாட்டிற்கு, அதாவது வேல்ஸ் இளவரசர் தீவிற்கு நாடு கடத்தப்பட்டனர். எந்த உடன்படிக்கைப்படி பாளையக்காரர் முறை நீக்கப்பட்டது? ஆன்சர் கர்நாடகா உடன்படிக்கை. தீரன் சின்னமலையின் இயற்பெயர் தீர்த்தகிரி. காவேரி, ஓடாநிலை மற்றும் அரிச்சலூர் போன்ற இடங்களில் நடைபெற்ற போர்களில் கொரில்லா போர் முறையில் ஆங்கிலேயர்களை தோற்கடித்தவர் யார்? ஆன்சர் தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலையை காட்டி கொடுத்த சமையல்காரர் நல்லப்பன். தீரன் சின்னமலை எங்கு தூக்கிலிடப்பட்டார்? ஆன்சர் சங்ககிரி கோட்டையில். தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு. வேலூர் கலகம் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு. தென்னிந்திய கிளர்ச்சியாளர்கள் சந்திப்பு மையமாக விளங்கியது வேலூர் கோட்டை. வேலூர் கலகத்தை தொடங்கிய படைப்பிரிவு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு ஜூலை பத்தாம் தேதி வந்து இந்த படைப்பிரிவு தொடங்கியது.
விடியற் காலையில் முதலாவது மற்றும் இருபத்தி மூணாவது படைப்பிரிவு சிப்பாய்களால் வந்து தொடங்கப்பட்டது இந்த வேலூர் கலகம். வேலூர் கலகத்தின் முதல் பலி கர்னல் ஃபான்கோட். வேலூர் கலகத்தின் போது யாரை புதிய மன்னராக அறிவித்தனர்? ஆன்சர் பதே ஹைதரை. வேலூர் கலகத்தை அடக்கியவர் கர்னல் கில்லஸ்பி. வேலூர் கலகத்தில் ஈடுபட்ட திப்புவின் குடும்பத்தினர் எங்கு சிறை வைக்கப்பட்டனர்? ஆன்சர் கல்கத்தால. ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு நடந்த வேலூர் கலகத்தை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி என்று குறிப்பிட்டவர் வி டி சாவர்க்கர். பெரும் புரட்சி மற்றும் முதல் இந்திய சுதந்திர போராட்டம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தேழு. மங்கள் பாண்டே என்ற இளம் சிப்பாய் கொழுப்பு தடவப்பட்ட துப்பாக்கியை பயன்படுத்த மறுத்து தனது உயர் அதிகாரியை சுட்டு கொன்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஒன்பது. டெல்லிக்கு வந்த மீரட் சிப்பாய்கள் யாரை இந்திய பேரரசாக அறிவித்தனர்? ஆன்சர் இரண்டாம் பகதூர் ஷாவை. மத்திய இந்தியாவின் புரட்சி யாரால் வழிநடத்தப்பட்டது? ஆன்சர் ஜான்சி ராணி லக்ஷ்மிபாயால். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சியின் போது கவர்னர் ஜெனரல் யார்? ஆன்சர் கானிங் பிரபு. இரண்டாம் பகதூர் ஷா எங்கு நாடு கடத்தப்பட்டார்? ஆன்சர் ரங்கூனுக்கு. ரங்கூனில் இரண்டாம் பகதூர் ஷா இருந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. கான்பூரில் புரட்சியை வழிநடத்திய நானா சாஹிப் எங்கு தப்பி சென்றார்? ஆன்சர் நேபாளத்துக்கு. டெல்லி புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் இரண்டாம் பகதூர் ஷா. லக்னோ புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் பேகம் ஹஸ்ரத் மஹால். கான்பூர் புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் நானா சாஹிப். ஆங்கிலேயர்கள் இந்தியாவின் வளங்களை சுரண்டுவதிலும் இந்தியாவின் செல்வங்களை பிரிட்டனுக்கு கொண்டு செல்வதுமே இந்திய மக்களின் வறுமைக்கு காரணம் என்பதை முதலில் ஏற்றுக்கொண்டவர் யார்? ஆன்சர் தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவில் மிகப்பெரிய அளவிலான எஃகு உற்பத்தியை மேம்படுத்திய பெருமை யாரை சேரும்? ஆன்சர் ஜாம்செட்ஜி டாடாவை சேரும். யாரின் முயற்சியில் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சதி ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்டது? ஆன்சர் ராஜாராம் மோகன் ராய். விதவை மறுமண சட்டம் கொண்டுவரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. ஜௌஹர் என்னும் பழக்கம் எந்த மக்களிடம் வந்து காணப்பட்டது? ஆன்சர் ராஜஸ்தானில் ராஜபுத்திரர்களிடம் வந்து காணப்பட்டது. சார்லஸோட கல்வி அறிக்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு. எந்த கல்வி அறிக்கை பெண் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் அளித்தது? ஆன்சர் சார்லஸ் வுட் கல்வி அறிக்கை. இந்திய கல்விக்குழு அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு.
குழந்தை திருமணத்தை தடுத்ததுடன் திருமணத்திற்கு முன் மணமகன் மற்றும் மணமகளின் ஒப்புதலை பெற்றோர்கள் கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டவர் யார்? ஆன்சர் அக்பர். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. சென்னை சட்டமன்றத்திற்கு டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் பரிந்துரைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. தேவதாசி ஒழிப்பு மசோதாவை நிறைவேற்றுவதில் முக்கிய கருவியாக செயல்பட்டவர் பெரியார். டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் தேவதாசி ஒழிப்பு மசோதாவை சென்னை சட்டமன்றத்தில் முன்மொழிந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. மனித தன்மையற்ற தீய பழக்கத்திற்கு எதிரான இயக்கத்தை தொடங்கியவர் ராஜாராம் மோகன் ராய். இந்திய சமூக சீர்திருத்த இயக்கத்தின் முன்னோடி ராஜாராம் மோகன் ராய். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல சதி என்னும் உடன்கட்டை ஏறுதல் தண்டனைக்குரிய குற்றம் என அறிவித்தவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. இந்திய ஊழியர் சங்கத்தை தொடங்கியவர் கோபாலகிருஷ்ண கோகலே. கோபாலகிருஷ்ண கோகலே இந்திய ஊழியர் சங்கத்தை எந்த ஆண்டு தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. பிரம்ம சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு. பிரார்த்தனை சமாஜம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தேழு. ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சில் வந்து தொடங்கப்பட்டது. சட்டமன்றத்தில் ஒரு ஆங்கிலோ இந்தியன் உறுப்பினரை நியமிப்பவர் ஆளுநர். முதலமைச்சர் பதவி ஏற்கும் போது உறுப்பினராக இல்லாவிட்டால் எத்தனை மாதத்திற்குள் சட்டமன்றத்தில் உறுப்பினராக வேண்டும்? ஆன்சர் ஆறு மாதத்திற்குள். சட்டமன்ற மேலவையின் உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். சட்டமன்ற மேலவை உறுப்பினராவதற்குரிய வயது முப்பது. சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் ஒருவர் எத்தனை வயது நிரம்பியிருக்க வேண்டும்? ஆன்சர் இருபத்தஞ்சு வயது. சட்டமன்ற கூட்டத்திற்கு தலைமை ஏற்பவர் சபாநாயகர். வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அனுசரிக்கப்படுவது ஜனவரி ஒன்பது. எந்த ஒரு மதத்தை சார்ந்த பிரிவினருக்கும் எதிராக குற்றம் சாட்டாது என்று கிமு மூன்றாம் நூற்றாண்டிலேயே அறிவித்த முதல் பேரரசர் அசோகர். தீன் இலாஹி மற்றும் சுல் இ குல் சமய சகிப்புத்தன்மை கூறுகிறது. இதை ஏற்படுத்தியவர் அக்பர். சமய சார்பற்ற என்ற சொல் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சமய சார்பற்ற என்ற சொல் அரசியலமைப்பின் முகவுரையில் எந்த சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது? ஆன்சர் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களை சார்ந்த கூறுகள் தனது கல்லறையில் இடம்பெற வேண்டும் என வலியுறுத்தியவர் அக்பர். இந்தியாவில் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அக்டோபர் பன்னெண்டு. தமிழ்நாட்டில் மனித உரிமைகள் ஆணையம் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏப்ரல் பதினேழு.
அணி சேராமை என்ற சொல்லை உருவாக்கியவர் வி கே கிருஷ்ணமேனன். கல்கத்தா உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் சர் எலிசா இம்பே. கல்கத்தா, மதராஸ், பம்பாய் ஆகிய இடங்களில் உயர்நீதிமன்றங்கள் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. உலகிலேயே முதன் முதலாக காலநிலை வரைபடங்களின் தொகுப்பை சேகரித்து வெளியிட்டவர் அல் பலாஹி. இந்த வீடியோவில் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் சோசியலில் இருக்க லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ண வேண்டிய கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். இதே மாதிரி டென்த்து, நைன்த்து, இதோட எயித்து சயின்ஸ் அண்ட் சோசியல் ரெண்டு சப்ஜெக்ட்டுமே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. தமிழ் வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ எல்லா வீடியோஸுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், வேணுன்றவங்க படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.